So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் சரி, ஆனுவல் பிளானர் வந்தாலும் சரி, அதாவது குரூப் ஃபோரோ ஏதோ ஒரு எக்ஸாம் கன்ஃபார்மாக இந்த மந்த்துன்னு தெரிஞ்சுச்சுன்னா எல்லாரும் கேட்குற ஒரே கொஸ்டின், இப்போ இருந்து படித்தா பாஸ் பண்ணிட முடியுமா அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் சில சில விஷயம் சொல்கிறேன், அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இப்போ இருந்து படித்தா பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வருங்கால விஏஓ ஜேஏ ஆக விருப்பம் இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம டெஸ்ட் பேட்ச் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு மெசேஜ் போடுங்க. அண்ட் நான் கமெண்ட்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு பின் பண்ணுற டெஸ்ட் பேட்ச் டீடைல்ஸ் வேணா அதை பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பிகைனர், நான் எதுவுமே படிக்கல, அது ஒரு கேட்டகரி. கொஞ்சம் படிச்சிருக்கேன், இல்லை தமிழ் மேக்ஸ் மட்டும் படிச்சிருக்கிறேன். அதே மாதிரி எல்லாமே படிச்சுட்டா ஒன் மார்க்கில் மிஸ் பண்ணிட்டேன், இப்போ இருந்து படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்கும் நான் இப்போ ஈவனாக சொல்கிறேன். ஸோ எல் ஆல்ரெடி படித்தவங்க நான் சொல்கிறத ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இருந்து நீங்கள் படித்தா பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியும். அப்படி பாஸ் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ டைம் எப்பவுமே வந்துட்டு டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதுக்கு ப்ரையாரிட்டி நீங்கள் கொடுக்குறதே வந்துட்டு நீங்கள் கொடுக்குற டைம் தான். அதுக்கு நீங்கள் என்ன டைம் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு மினிமமாக ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் உங்களால் படிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயமே டைமு தான். ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான டைமை நம்ம ஒதுக்கணும். ஓகேங்களா? நான் பண்ணலான்னு நினைக்கிறேன், பண்ண முடியுமா முடியாதா, இப்படி படித்தா என்ன ஆகும், எல்லாரும் நூற்றி தொண்ணூறு எடுக்கிறாங்க, நான் எப்படி நூற்றி தொண்ணூறு எடுக்க முடியும், எனக்கு முன்னாடி இவ்வளோ பேர் இருந்தா. இந்த கொஷினை கேட்காம நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்துக்கு நீங்கள் எஃபர்ட் போடுறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். நிறைய பேர் வந்து நான் அனலைஸ் பண்ணுறேன் நான் அனலைஸ் பண்ணுறேன்னு ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை எயிட் ஹவர்ஸ் ஆனாலுமே வந்துட்டு அனலைஸ் பண்ணிகிட்டே உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணால் வேலைக்கே ஆகாது. இந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் படிக்கணும். இந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் போயிட்டு யூடியூப்பில் போயிட்டு நூற்றி எண்பது மார்க் எடுப்பது எப்படி, ஜிகேல இவ்வளோ மார்க் எடுப்பது எப்படி, அதுக்கப்புறம் மறந்து போகிறது அதுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் நீங்கள் படிக்கணும். ஒரு ஷெடியூல் வீக்லி வீக்லி பிளான் போட்டு அந்த ஷெடியூலை டெய்லியும் ஷெடியூலாக பிரித்து அதை வந்துட்டு இந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் முடிக்க முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு விஷயம். இது இருக்குது அப்படின்னா நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? செகண்ட் விஷயம், பேரலாக எல்லாத்துக்குமே ஈக்குவல் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். இப்போ சிலர் சொல்லுவாங்க, நீங்கள் தமிழ், மேக்ஸு, ஜிகேல சில யூனிட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் எடுக்கலாம், ஒன் செவன்ட்டி ப்ளஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் நான் காமனாக சொல்கிறேன், இந்த வருஷம் வர எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒன் செவன்ட்டி எடுத்தே ஆகணும் மினிமம்.
ஓகேங்களா? அதாவது ஏதோ ஒரு போஸ்டிங் வாங்கணும் அப்படின்னா ஒன் செவன்ட்டி எடுத்துடணும். ஒன் செவன் நீங்கள் கேட்பீங்களே, நான் எவ்வளோ மார்க் எடுத்தால் எனக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கணும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ஒன் செவன்ட்டி நீங்கள் ஷியோராக எடுத்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஒன் செவன்ட்டின்னு நான் சொல்லிட்டேன். அப்போது நீங்கள் படிக்கிறதே ஒன் செவன்ட்டி படிச்சீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி அப்படியே போய் நம்மளால டைப் பண்ண முடியுமா? சிஸ்டம் கிடையாது. கேட்டோன்னே டக்கு டக்குன்னு அவுட்புட் கொடுக்குறதுக்கு ஹியூமன் எரர்ஸ் நிறைய வரும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணணும், ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி படித்தோம்னா தான் ஹியூ எரர் எரர் ஆகிறது, ம சாரி எரர் அதாவது மறக்கிறது, அதெல்லாம் போக நமக்கு ஒன் செவன்ட்டியாவது வரும். ஓகேங்களா? ஸோ அதனால படிக்கிறப்ப என்ன படிக்கணும், மார்க் தான் வந்துட்டு மார்க் தான் வந்துட்டு நீங்கள் ஒன் செவன்ட்டி டார்கெட் பண்ணணும். ஆனால் நீங்கள் படிக்கிற போர்ஷன்ஸ் வந்துட்டு one eighty five one ninety வரைக்கும் படிச்சிடணும். நைன்ட்டிக்கான போர்ஷன்ஸை கவர் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த போர்ஷன்ஸ் எப்படி கவர் பண்ணுறது அப்படின்னு நான் அடுத்தது சொல்கிறேன். ஓகேங்களா? இது நீங்கள் மெயினாக பண்ண வேண்டியது. செகண்ட் விஷயம், இந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸுமே வந்துட்டு வெறும் ஸ்டடி மட்டும் இருக்கக்கூடாது, படிச்சுட்டே இருக்கிறது. Four to five hours only ஸ்டடியாக இருக்கக்கூடாது. ஓகேங்களா? சும்மா four to five hours daily நான் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஞாபகம் இருக்கோ இல்லையா நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இருப்பேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. இது கூட என்ன இருக்கணும் அப்படின்னா முன்னாடி நாள் படிச்சதை ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ப்ளஸ் வீக்லி டெஸ்ட்டு போடணும். டெஸ்ட்டு டெய்லியும் போட முடியாட்டியும் அட்லீஸ்ட் வீக்லி டெஸ்டாவது போடணும். ஓகேங்களா? இது முன்னாடி நாள் படிச்சதை ரிவிஷன் பண்ணணும், வீக்லி டெஸ்ட் போடணும். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டே யூனிட் ஒன் படிக்கிறீங்கன்னா அடுத்த நாள் யூனிட் ஒன்னை ரிவிஷன் பண்ணிட்டு தான் யூனிட் டூவை படிக்கணும். ஸோ இந்த four to five hours study study plus revision plus டெஸ்ட்டும் போட்டுக்கோங்க. இதுதான் வந்து நான் success equal to revision plus டெஸ்ட்டுன்னு சொன்னேன். சும்மா படிச்சுட்டே இருக்கக்கூடாது, படிச்சதை அடுத்தடுத்த நாள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே போகணும், டெஸ்ட்டு போடணும். ஓகேங்களா? தேர்டு, எது ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சு படிக்கணும். ஓகேங்களா? Smart study. So எது படித்தா நம்மளுக்கு அதிக மார்க் வரும் அப்படிங்கிறத ஸ்டார்டிங் டைமில் தெரிஞ்சு படிக்கணும். அப்போ எது படித்தா அதிக மார்க் வரும்னு பார்த்தா அதை மட்டும் படித்தா போதுமா, மற்றது ஃபோக்கஸ் பண்ண வேண்டாமா அப்படின்னா, நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா நமக்கு சிக்ஸ் மந்த் ட்ரை டைம் இருக்குது. ஓகேங்களா? சிக்ஸ் மந்த் டைம் இருக்குது. அதில் ஒரு த்ரீ மந்த்து நான் சொல்கிற சில யூனிட் நான் சொல்கிறேன் பின்னாடி எதெல்லாம் படித்தா அதிக மார்க் வரும்னு. ஸோ அதை வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு த்ரீ மந்த்தில் ட்ரெயின் ஆயிடணும். ஓகேங்களா? Balance three month balance three month இருக்கு இல்லையா? ஸோ பேலன்ஸ் த்ரீ மந்த்தில் அந்த தேர்ட்டி மார்க்குக்கு ட்ரெயின் ஆகணும். இப்போ உங்களுக்கு இது பார்த்தோன்னே தோணும், ஏங்க ஒரு மூணு மாதத்துல நூற்றி ஐம்பது மார்க்குக்கு படி படிச்சுட்டு அடுத்த மூணு மாதம் முப்பது மார்க்குக்கு தான் படிக்கணுமா அப்படின்னா முப்பது மார்க் தான் படிக்க முடியுமா அப்படின்னு தோணும். எப்பவுமே வந்துட்டு ஒரு பேசிக்காக எல்லாரும் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாருனாலையுமே நூற்றி அறுபது எடுக்க முடியும். ஓகேங்களா? இந்த நூற்றி அறுபதுக்கு மேலே ஒரு மார்க் எடுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப அதிக எஃபர்ட் போடணும். ஏன்னா இந்த நூற்றி அறுபது இம்பார்ட்டன்ட், எல்லாருமே படிச்சுக்குவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கிறதும் இருக்குது, நல்ல நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதும் இருக்குது. நூற்றி அறுபதுக்கு மேலே எடுக்கிற ஒரு ஒரு மார்க்குமே உங்களுக்கு போஸ்டிங், உங்களுக்கு வேணுங்கிற போஸ்டிங், நேட்டிவ்ல எடுக்கிற போஸ்டிங்லாம் அதுக்கப்புறம் தான் இருக்குது. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு கண்டிப்பாக த்ரீ மந்த் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா அந்த த்ரீ மந்த் நம்ம முப்பது மார்க்குக்கு மட்டும் படிக்க போகிறதில்ல. இந்த நூற்றி ஐம்பது மார்க் இருக்கு இல்லையா, இதையும் இங்கே ரிவிஷன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஸ்மார்ட் ஸ்டடியில் என்ன படித்தா அதிக மார்க்கு, ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் என்ன படிக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் நீங்கள் என்ன படிக்கணும்? Six to tenth new book Tamil. ஓகேங்களா? தமிழ் நான் சொல்கிறேன், நியூ புக். ஓகேங்களா? இதை தான் ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் தரவாக படிக்கணும். இதை படிச்சிங்கனாலே தமிழில் எயிட்டி ப்ளஸ் மார்க் ஈஸியாக எடுத்துடலாம். மேக்ஸில் நான் சொல்கிற டாப்பிக்கை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஹெச்சிஎஃப், எல்சிஎம், மெஷர்மெண்ட்டு, இதெல்லாம் அதிக கொஷின் கேட்குற டாபிக். ஓகேங்களா? So measurement, ratio, average, so இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு டாபிக் இருக்குது. இதை படிச்சிங்கனாலே ஃபஸ்ட்டு ம ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்தில் நீங்கள் இதை படிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை படிச்சிங்கனாலே வந்துட்டு ஈஸியாக மெஷர்மெண்ட்டை படிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு நாலு டு அஞ்சு கொஷின் வரைக்கும் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஈஸியாக மேக்ஸில் வந்துட்டு ஒரு பத்து கொஷின், பத்து டு பதினஞ்சு கொஷின் வந்துட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பின்னாடி போக போக ஒரு ஒரு டாப்பிக்கில் ஒரு ஒரு கொஷின் கேட்பாங்க, அதை நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு மேக்ஸுக்கு. அடுத்தது ஜிகேக்கு. ஜிகேவை பொறுத்த வரைக்கும் பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? ஸோ இதை படிச்சிங்கனாலே இதில் ஒரு இருபது, இதில் ஒரு பத்து, இதில் ஒரு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் எவ்வளோ மார்க்கு, முப்பத்தஞ்சு மார்க் வரைக்கும் எடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் மேத்ஸ் கூட இன்னும் சில டாபிக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு த்ரீ மந்த் டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் இம்பார்ட்டண்ட்லாம் முடிச்சிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். Simple interest, compound interest, profit and loss, A P G P, அதாவது பெருக்கு தொடர் கூட்டுத்தொடர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன இருக்குது, டைம் அண்ட் ஒர்க்கு. ஓகேங்களா? இது எல்லாமே அதிக கொஷின்ஸ் கேட்குற டாபிக். ஓகேங்களா? இதை வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த்ஸில் முடிச்சிடுங்க. ஓகேங்களா? இதை முடிச்சிங்கனாலே இங்கே ஒரு எயிட்டி ப்ளஸ் மார்க்கு, இங்கே ஹெச்சிஎஃப் எல்சிஎம் இதெல்லாம் முடிச்சிங்கன்னா சாலிடாக ஒரு எயிட்டீன் மார்க் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஜிகேல பாலிட்டி, ஐஎன்எம், ஹிஸ்ட்ரி மொத்தமாக சேர்த்து நம்ம ஒரு தேர்ட்டி ஃபைவ் மார்க் வரைக்கும் எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த மூணையும் சேர்த்து இந்த மூணையும் படிக்கிறப்பவே இந்த மூணையும் படிக்கிறப்பவே டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி சயின்ஸ் முடிக்கணும். ஓகேங்களா? ஏன்னா சயின்ஸ் நமக்கு ஃபிஃப்டீன் கொஷின் கேட்குறாங்க. இப்போ அந்த ஐஎன்எம் ஹிஸ்ட்ரியை கம்பேர் பண்ணுறப்பவே வந்துட்டு சயின்ஸ் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் தான். பட் யாருமே வந்துட்டு சயின்ஸ் தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறதில்ல. அது fifteen question ten to fifteen question சாலிடாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா கண்டென்ட் ஜாஸ்தி, கொஷின்ஸ் வந்துட்டு கம்மி அப்படிங்கிறதுனால படிக்க டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால படிக்கிறது இல்லை. ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மூணு சப்ஜெக்ட் படிக்கிறப்பவே சைட் பை சைடாக சயின்ஸு படிச்சிடணும். சயின்ஸில் வந்துட்டு பயாலஜி, ஜுவாலஜி இது மட்டும் படிக்கணும். பயோ பயாலஜி, ஜுவாலஜி, கெமிஸ்ட்ரி. ஓகேங்களா? இதை மட்டும் சைட் பை சைடாக டெய்லியும் வந்துட்டு இதுக்கு ஒரு thirty minutes to one hour வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு எயிட் டு நைன் ஹவர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் தாராளமாக சயின்ஸ் படிக்கலாம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் நீங்கள் படிக்க வேண்டியது. இந்த பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜியில் என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கனாலே உரம், பூச்சிக்கொல்லி, அதுக்கப்புறம் அமிலம், காரம், தனிம வரிசை அட்டவணை அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இது மூணே டாபிக் தான் வந்துட்டு கெமிஸ்ட்ரியில இருக்கும்.
ஓகேங்களா? இந்த ரொம்ப கம்மி டாபிக், ஆனால் இதில் சாலிடாக நீங்கள் ஒரு ஃபோர் கொஷினாவது எடுக்கலாம். அதாவது பயாலஜி ஜுவாலஜிலேயே ஒரு ஃபோர் கொஷின் எடுக்கலாம். ஓகேங்களா? அப்போது சயின்ஸில் ஒரு எட்டு மார்க். இப்போ கூட்டி பாருங்க எவ்வளோ, எயிட்டி ப்ளஸ் பதினெட்டு, இதுலேயே ஒரு நூற்றி எட்டு. ஓகேங்களா? நூற்றி எட்டு ப்ளஸ் முப்பத்தஞ்சு அப்படின்னு போட்டோம் அப்படின்னா இதில் ஒரு மூணு ஒன்று நூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்தது இதில் ஒரு எட்டு மார்க். ஓகேங்களா? நூற்றி நாற்பத்தி மூணு ப்ளஸ் எட்டு அப்படின்னு போட்டோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் நீங்கள் ரெடி பண்ண வேண்டியது இதுதான். இந்த நூற்றி ஐம்பத்தோரு மார்க்கை ரெடி பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அடுத்த மூணு மாதம் ஓகேங்களா, அதாவது ஃபோர் டு சிக்ஸ் மந்த், இந்த சிக்ஸ்த் மந்த்து கூட ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷனுக்கே போயிடும் அப்படின்னாலும் ஒரு டூ மந்த்துன்னு வச்சுக்கலாம். ஃபோர்த் ஃபோர்த் மந்த்தும் ஃபிஃப்த்து மந்த்தும். ஓகேங்களா? ஃபோர்த்து மந்த்தும் ஃபிஃப்த்து மந்த்தும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஆல்ரெடி படித்தோம் இல்லையா, அந்த நூற்றி ஐம்பது மார்க்குக்கு அதை ரிவிஷன் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரிவிஷன் ப்ளஸ் ஸ்மால் யூனிட். ஓகேங்களா? இதை தான் நீங்கள் ஃபோர்த்து மந்த்து ஃபிஃப்த்து மந்த் படிக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நூற்றி ஐம்பது மார்க்கை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே அப்போ வந்து நீங்கள் ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா சாலிடாக ஒரு டூ ஹவர்ஸ் வந்துட்டு நீங்கள் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கணும். பேலன்ஸ் த்ரீ ஹவர்ஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழுக்கு வந்துட்டு தமிழில் eleventh twelfth new book plus old book. இந்த ஓல்டு புக்கை படிச்சுட்டு நியூ ஆல்ரெடி படிச்சோம்ல sixth sixth to tenth new book, அதை விட்டுறக்கூடாது. ஓல்டு புக்கை வந்துட்டு எது எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்து அட்லீஸ்ட் நைன்த்து டென்த்தையாவது படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? உங்களால் ரொம்ப படிக்க முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் நைன்த்து டென்த்தை மட்டுமாவது படிச்சுட்டு போய்க்கோங்க ஓல்டு புக்கு. ஸோ இதை படிக்கிறப்பவே கண்டிப்பாக சிக்ஸ் டு டென்த் நியூ புக்கை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தான் படிக்கணும். சொல்லியிருக்கேன் இல்லையா, டூ ஹவர்ஸ் ரிவிஷன் கண்டிப்பாக பண்ணணும். அடுத்தது மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பெண்டிங்கு, ஏஜ் சம்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு, அந்த மாதிரி சில சம்ஸ் இருக்கும். ஏஜ் ப்ராப்ளமு, ப்ராபபிலிட்டி அந்த மாதிரி சில சம்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு கொஷின் கேட்பாங்க ஒரு ஒரு டாப்பிக்கில், சில டைம் கேட்காம இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ பார்க்கணும். இதை பார்க்குறப்ப என்ன பண்ணணும், ரிவிஷன் சொல்லியிருக்கேன்னா இதெல்லாம் பார்க்குறப்போ ஆல்ரெடி சொன்ன இம்பார்ட்டண்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே தான் இதை பார்க்கணும். அதே மாதிரி முடிஞ்சால் weekly once previous year question paper பார்க்கலாம். இருபத்தஞ்சு கொஷின் செட்டாக இருக்கும். ஸோ அதை ஒன் ஹவரில் அட்டன் பண்ண முடியுதான்னு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஜிகேவை பொறுத்த வரைக்கும் எக்கனாமிக்ஸு, economics, geography. இதை படிக்கிறப்பவும் எனக்கு ஆல்ரெடி படித்த பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், சயின்ஸு அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே தான் இதையும் படிக்கணும். ஓகேங்களா? இவ்வளோதான். ஃபோர் டு ஃபைவ் மந்த் இதை படிச்சீங்கன்னா சிக்ஸ்த் மந்த் ரிவிஷன் பண்ணிட்டு போயிடலாம். எப்படிங்க ஒரு மாதம் ரிவிஷன் பண்ண முடியும் அஞ்சு மாதம் படிச்சது அப்படின்னா? இங்கேயே இந்த ஃபோர் டு ஃபைவ் மந்த்தே டெய்லியும் டூ ஹவர்ஸ் நீங்கள் ரிவிஷன் தான் பண்ணுறீங்க. ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் படிக்கிறீங்கன்னா டூ ஹவர்ஸ் ரிவிஷன் தான் பண்ணுறீங்க. இல்லை உங்களால் எயிட் ஹவர்ஸ் படிக்க முடியும் அப்படின்னா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் ரிவிஷன் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு மாதமே நீங்கள் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. அப்போ இனி ஒரு மாதம் ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ரீசெண்டாக படித்தது தான் அந்த நியூ இந்த இந்த ரீசெண்டாக படித்த eleventh twelfth new book, old book, இதில் பெண்டிங் டாபிக்கு, இதில் ஒரு எக்கனாமிக் ஜாகிரஃபி ரெண்டு யூனிட் தான். இது ஒரு மாதத்துல ரிவிஷன் பண்ண முடியுமா முடியாதா? ஈஸியாக பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி புதுசாக படிக்கிறவங்க பிளான் போட்டு படிங்க. ஒரு ஒரு யூனிட்லேயும் என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற லெசன் லிஸ்ட் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.